Monalisa உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளால பாசி மாலை வித்துட்டு இருந்த ஒரு பொண்ணு இப்போ இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க தெரியக்கூடிய ஒரு வைரல் செலிபிரிட்டியா மாறிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த டிஜிட்டல் மீடியா தான் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த மகா கும்பமேளாவுக்கு அப்படி இப்படின்னு சுத்தி பார்க்க வந்திருந்த மக்கள் சில பேர் இந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணு monalisa மாதிரியே இருக்காங்களேன்னு சொல்லி வீடியோ எடுத்து போட அந்த வீடியோ ஒரே நைட்ல பயங்கர வைரல் ஆயிருச்சு. அந்த வீடியோ வைரல் ஆனதுதான் ஆச்சு. மகா கும்பமேளாவுக்கு வரக்கூடிய பாதி கூட்டம் மோனி போன்ஸ்லே, அதாவது monalisa மாதிரி உருவம் இருக்கக்கூடிய இந்த பொண்ணை பார்க்கறதுக்குன்னே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணுடைய கண்ணு எவ்வளோ அழகா இருக்கு, அந்த பொண்ணுடைய சிரிப்பு எவ்வளோ அழகா இருக்கு, இவங்க கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்தே ஆகணும், அட்லீஸ்ட் ஒரு ரீல்ஸ் பண்ண முடிஞ்சு இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி மகா கும்பமேளாவுக்கு இவங்களை பார்க்கறதுக்காகவே பாதி பேர் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிர்ஷ்டம், நீங்க வீட்டை பூட்டி சாவியை வெளியே தூக்கி போட்டாலும் கூரையை பிச்சுக்கிட்டு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு மொமெண்ட் தான் monalisa, அதாவது மோனி போன்ஸ்லேக்கு நடந்திருக்கு. இவங்க அந்த வீடியோ வைரல் ஆன உடனே இவங்களுக்கு கொஞ்ச நாட்கள்லயே சினிமா வாய்ப்பு இவங்க வீடு தேடி வந்திருக்கு. அந்த படத்துல இவங்க ஹீரோயினா வேற நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக அட்வான்ஸும் வாங்கிட்டாங்க. இதை தாண்டி நிறைய இடங்களுக்கு இவங்க கொலாபரேஷன் கூப்பிடுறாங்க. அண்ட் அதுக்கு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பேமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வருஷம் அந்த மாலா வித்து சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்டோட பல மடங்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ரீசெண்டா அவங்க ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு கெஸ்டா போயிருந்தாங்க.
எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா. அங்கே போன உடனே இவங்களுக்கு தனி ரசிகர் பட்டாளம் அந்த கடையவே சுற்றி வளைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது சூப்பர் ஸ்டார் உலக நாயகன் மம்முட்டி, மோகன்லால் இந்த மாதிரியான மிகப்பெரிய ஹீரோஸோடைய படங்களில் நடித்த ஹீரோயினுக்கு வரக்கூடிய கூட்டத்தை விட monalisa, அதாவது மோனி போன்ஸ்லேக்கு வந்த கூட்டங்கிறது ஹீரோயின்ஸ் கூட கூட கம்பேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத திருப்பியும் ஆன் ஃபீல்டில் ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த கூட்டத்தை பார்த்த ஜுவல்லரி ஷாப்போட ஓனர் சந்தோஷத்தில் மோனாலிசாவுக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸை ஆன் ஸ்பாட்டில் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த உடனே மோனாலிசாவுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. யோசிச்சு பாருங்களேன், உத்தரப்பிரதேசத்தில் பாசி மாலை வித்துட்டு இருந்த ஒரு பொண்ணு கொஞ்ச நாட்களில் கேரளாவில் ஒரு ஜுவல்லரி ஷாப் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அண்ட் லைஃப் ஒருத்தங்களை எந்த கோணத்தில் வேணாலும் கொண்டு போகும், எந்த டைரக்ஷனில் வேணாலும் திருப்பி விடும், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் கொண்டு போகும் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு அது ஒரு கட்டுக்கதையாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் தான் இருக்குது. ஆனால் அது உண்மையாகவே ஒருத்தங்க லைஃப்பில் நடக்கும்போது தான் மற்றவங்களுக்கும் நம்ம லைஃப்ல இப்படி ஒன்று நடந்துராதாடா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் வரும். இந்த பாப்புலாரிட்டியை வச்சு அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்க போகிறாங்க, என்னென்ன மாதிரியான சக்ஸஸ் அவங்களுக்கு தேடி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக காத்திருந்தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் ஹீரோயின் ஆகிறதுக்கு எவ்வளவோ பேர் எவ்வளவோ முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தங்களுக்கு அதிர்ஷ்டம் கதவை தட்டி கூரையை பிச்சு கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக வந்திருக்காங்க monalisa. அதாவது monalisa என்கிற மோனி பான்ஸ்லே. இதுக்கப்புறமா இவங்களோட ஃபேமிலிக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. ஒரு சின்ன வீடியோ அவங்களுடைய லைஃப்பை நினச்சி பார்க்காத தூரத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்க எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தோணும், நம்ம லைஃப்பில் இப்படி ஒன்று நடந்துராதா, அந்த ஒரு மாதிரி ஒரு வீடியோ நம்மளை வந்து வைரல் ஆக்கி விடாதா, நமக்கு வந்து இந்த மாதிரியான பாப்புலாரிட்டியெல்லாம் கிடச்சி நம்மெல்லாம் வந்து பெரிய பணக்காரன் ஆக மாட்டோமா, எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசை இருக்குது, எனக்கு ஹீரோயின் ஆசை இருக்குது, இந்த டிஜிட்டல் மீடியா நம்மளை வந்து அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் கொண்டு போய் விடுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் இப்போ ஏகப்பட்ட பேர் டிஜிட்டல் மீடியாவை நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எல்லாரும் monalisa ஆயிர முடியுமா, மோனி போன்ஸ்லே மாதிரி லக் கிடைக்குமா, அதுவும் நம்மளும் பாசி மாலா விற்க போகலாமா அப்படின்னு பல பேர் பல விதமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க? monalisa மாதிரியே இந்த பொண்ணு இருக்காங்களா, இல்லை monalisa மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டாங்களா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.